இருக்காங்க. அப்ப பார்த்து யார் என்ட்ரி ஆகுறா அப்படின்னா முத்துவும் மீனாவும் ஜோடியா வராங்க. இதை பார்த்தோம் நம்ம மீனா சொல்றாங்க, அவங்க ரெண்டும் எவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்க, எதுக்கு இப்ப எதுக்கு இப்படி தூக்கிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி நம்ம மீனா வந்து ரவிட்ட கேட்க, நம்ம ஸ்ருதி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க நம்மளை தூக்குனாதான் எவ்வளவு லவ் இருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரியும் அப்படிங்கிற ஸ்ருதி சொல்றாங்க. உடனே மீனா என்ன சொல்றாங்கன்னா, முத்து நீங்களும் இனி தூக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே இதுக்கு முன்னால நான் உன்னை இப்படி தூக்குனதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி நம்ம முத்து சொல்றாரு. இப்ப தூக்குங்கன்னா இப்ப தூக்குங்களா, அதை விட்டு டைலாக்லாம் விட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம மீனா சொல்றாங்க. சரி உங்களால தூக்க முடியாது தானே, நான் போயிட்டு வரேன், எனக்கு நிறைய வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம மீனா சொல்ல, உன்னை தூக்கணும் அவ்வளவு தானே, அவன் நாட்டு மூணு ரவுண்டு தான் அடிக்கா, நான் உன்னை தூக்கிட்டு முப்பது ரவுண்டே அடிப்பேன்னு சொல்லிட்டு நம்ம முத்து வந்து நம்ம மீனாவை தூக்கி ரவுண்டு சுத்த ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்துல பார்த்து நம்ம மனோஜும் ரோஹிணியும் வராங்க. அவங்க ரெண்டு பேரும் ஜோடியா சுத்திக்கிட்டு இருக்கிறத பார்த்து நல்லா சிரிச்சு சந்தோஷமா இருக்காங்க. நம்ம மீனா ஸ்ருதி எல்லாம் சிரிச்சு சந்தோஷமா இருக்காங்க. இதை பார்த்தா ரோஹிணி வந்து அடி நம்ம மனோஜ் மூஞ்சியே பார்க்காங்க. உடனே மனோஜ் வந்து புரிஞ்சுக்கிறாங்க, உன்னையும் தூக்கணும் அவ்வளவு தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனோஜ் வந்து நம்ம ரோஹிணியை தூக்க ட்ரை பண்றாரு. பட் அவரால் தூக்க முடியல. ஐயோ தூக்க முடியல, என்ன மனோஜ் என்னை இப்படி கேவலப்படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ரோஹிணி கேக்குறாங்க. சரி உன்னை தூக்க தானே சரி நான் தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிடுறாரு. மூணு ஜோடிகளும் சூப்பரா ரூம்குள்ள வந்து தூக்கி ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல பார்த்து யாரு வாரா அப்படின்னா விஜயா என்ட்ரி ஆகிறா. அது மட்டும் இல்லாம பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கிறது அவளுக்கும் சந்தோஷம் தான். ஆனா நம்ம மீனா சந்தோஷமா இருக்கிறது அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது இல்லையா? அதனாலயே கோவப்படுறாங்க. என்ன வீட்டுல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும் சின்ன பிள்ளை மாதிரி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சண்டை போட ஆரம்பிக்காங்க. நான் இதுல என்ன இருக்கு அப்படின்னு நம்ம முத்து சொல்றாரு. இதுல என்ன இருக்கா, யாராச்சும் வந்து பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு நம்ம முத்து சொல்றாங்க, இப்ப யாராச்சும் வந்தாங்கன்னா பரவாயில்லையா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ல இவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்க, குடும்பத்துல எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு தான் நினைப்பாங்க தவிர்த்து வேற ஒண்ணும் நினைக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா விஜய்க்கு இந்த விஷயம் சுத்தமா பிடிக்கவே பிடிக்கல. என்ன காரணம் அப்படின்னா முத்து வந்து மீனாவை தூக்கியிருக்கான், அதனால மட்டும்தான் அவளுக்கு பிடிக்கல அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.